நிற்குண வழிபாடு அவதரித்த சகுன வழிபாடு இரண்டும் ஒரே பிரம்மத்தை குறித்தாலும் நிற்குணம் உருவமற்றது சகுனம் உருவம் உள்ளது சிலர் முன்னதையும் சிலர் பின்னதையும் வழிபடுவதை விரும்புகிறார்கள் கீதையில் அத்தியாயம் பலதில் கூறியதைப் போன்று சகுன பிரம்ம வழிபாடு எளிதானதும் ஆரம்ப காலத்துக்கு உகந்ததும் ஆகும் மனிதனுக்கு உருவம் இருப்பதை போன்று உடம்புகன் என உருவத்துடன் கூடிய கடவுளை வழிபடுவது அவனுக்கு இயற்கையானதும் சில குறிப்பிட்ட காலக்கூறு வரை வழங்கினாலுடைய நமது அன்பும் பக்தியும் அபபிருத்தியுள்ளார்கள் நாம் முன்னேறும் போது பலரின் தாக்கத்தையும் கிடைக்கிறது இதை போன்றே சாயி போன்ற புனித புருஷர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே அனைவருக்கும் உயராற்றி ஆறுதல் நம்புகிறார்கள் கிருஷ்ண பரமாத்மாவும் ஞானி டாக்டர் பண்டிகாங்களும் செய்ததை தாங்கள் இப்படி அனுமதித்தீர்கள் என்று கேட்டார் இதற்கு பாபா டாக்டர் பண்டிட் தம்மை அவரது குருவான காக்கா குரானி என்று அழைக்கப்பட்ட தோபேஸ்வரை சேர்ந்த ரகுநாத் மகாராஜ் என்று நம்பிக்கை இருந்ததாகவும் அவர் குருவுக்கு செய்து கொண்டிருந்ததை போன்றே தமது நெற்றியிலும் சந்தனம் பூசியதாகவும் தெரிவித்தார் எனவே பாபாவால் தடுக்க இயலவில்லை டாக்டர் பண்டிட்டிடம் விசாரித்ததில் பாபாவை தனது அவரை உணர்ந்ததாகவும் கூறினார் எனவே அவர் தனது குருவுக்கு செய்வதை போன்றேந்தார் பக்தர்கள் விரும்பியவாறு தம்மை வழிபட பாபா அவர்களை அனுமதித்தார் எனினும் சில சமயங்களில் அவர் வினோத முறையில் நடந்து கொண்டார் சில சமயங்களில் பூஜை கட்டை தூக்கி எடுத்து சீற்றமே அவதரித்தது போல் நின்றிருப்பார் போது அவரை எவரை அணுக முடியும் சில சமயங்களில் அவர் பக்தர்களை கடிந்தார் சில சமயங்களில் மெழுகை காட்டிலும் மென்மையாய் இருந்தார் சாங்கத்துக்கும் மன்னிப்புக்குமான ஒரு உருவமாய் இருந்தார் கோபத்தால் அவர் திரும்புவது ஒரு அடையவரை கொள்வார் என்பதை அறிய முடியாது அது அவரை இனிய சங்கல்பத்தையே பொறுத்தது இக்கூற்றுக்கு நிகழ்ச்சி ஒரு இடத்தை காட்டு

பாபா பாஜியை விரும்பினார் உணவுக்கு அவரை அழைத்தார் பாபா பாஜியை பாபாவின் கட்டுப்பாடு பஞ்ச மூதங்களின் மேல் பாபாவின் ஆணைக்கு மீண்டும் உதாரணமாக இறுதி நிகழ்ச்சிகளை கூறி இந்த அத்தியாயத்தை முடிப்போம் ஒன்று ஒரு மாலை நேரத்தில் புயல் குயுசி திரையிடப்பட்டிருந்தது காற்று பலமாக வீசத் தொடங்கியது மேகங்கள் கச்சிட்டு மின்னல் படிச்சுட்டது மழை வெள்ளமாய் பொழிய தொடங்கியது சிறிது நேரத்தில் அவ்விடம் முழுவதும் வெள்ள காளாகியது சிறடியில் சர்க்க சந்துகளும் பறவைகளும் மிருகங்களும் மனிதர்களும் பயங்கர வீசுவது நின்றது புயலும் அடங்கியது பின்னர் சந்திரன் வானத்தின் உதயமாகி மக்கள் அஞ்சாக மகள்வேதி வீட்டிற்கு திரும்பினர் இரண்டாம் இடத்தில் ஒவ்வொரு தனியில் அடிக்கும் ஜுவாலை கீழிறங்க தொடங்கியது சில நிமிடங்களில் குறைந்தது அமைதியாகவும் ஆகியது இவரே கடவுளின் அவதாரம் ஆகும் சரணாகத்தை அடைந்த எந்த மனிதரையும் அவர் ஆசீர்வதிக்கிறார் தினந்தோறும் பக்தியுடன் இப்பத்தியாயத்தை படிப்பவர் எல்லா கேடுகளிலும் இருந்து விடுபடுவார் இது மட்டுமன்று எப்போதும் சாய பக்தி பக்தியுடையவராகவும் அன்புடையவராகவும் இருந்து ஆசைகளும் அத்தியாயம் பதினொன்று இனிதே முனைவடைகிறது ஸ்ரீ சாய் பணிக அனைவருக்கும் சாந்தி நிலமட்டும் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்னா மகாராஜ்கி ஜெய